இம்பீரியல் கவுன்சில் எனும் மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. இதுவே இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த சென்னை மாகாண பொது தேர்தலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆன்சர் ஒன் டூ த்ரீ மூணுமே சரி. ரெண்டாவது கொஸ்டின், முடியாட்சி நடைபெறும் நாடுகள். ஆன்சர் பூடான், ஓமன், கத்தார். கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். முன்னாள் சோவியத் யூனியன் எதற்கு எடுத்துக்காட்டு? ஆன்சர் சிறுகுழு ஆட்சி. பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி? ஆன்சர் பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள். அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது? ஆன்சர் அரசியல் சமத்துவம். இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டு. பொறுத்துக. தனிநபர் ஆட்சி வடகொரியா. வாக்குரிமை வயது பதினெட்டு. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம். மத குருமார்கள் ஆட்சி வாடிகன். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு? ஆன்சர் இந்தியா. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை? ஆன்சர் தனிநபர் ஆட்சி. ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையிலுள்ள ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்தப்படுவதாகும் என யார் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் காந்தியடிகள். ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை? ஆன்சர் முடியாட்சி. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள்? ஆன்சர் சோழர்கள். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள்? ஆன்சர் ராஜ்யசபைக்கு பனிரெண்டு உறுப்பினர்கள். நாடாளுமன்ற அரசாங்க முறை எடுத்துக்காட்டு இந்தியா, இங்கிலாந்து. அதிபர் அரசாங்க முறை எடுத்துக்காட்டு அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸ். ஆன்சர் இரண்டும் சரி. ஆபிரகா ஆபிரகாம் லிங்கன் டேஸ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது?
பகுதி பதினைந்து. இந்தியாவில் எந்த நாளினை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுகிறோம்? ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு? ஆன்சர் பிரிவு முன்னூற்றி இருபத்தி நான்கு. கீழ்கண்ட எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? ஆன்சர் இங்கிலாந்து. நோட்டோ முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாலு. நோட்டோவை அறிமுகப்படுத்திய பதினாலாவது நாடு இந்தியா ஆகும். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு? ஆன்சர் சுதந்திரமான அமைப்பு. வேட்பாளர்கள் எவரையும் தேர்வு செய்ய விருப்பம் இல்லை எனில் வாக்காளர்கள் மேற்கண்ட எவரும் இல்லை எனும் ஒரு பொத்தானை வாக்கு இயந்திரத்தில் தேர்வு செய்யலாம். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் சட்ட விதி எண் டேஸ் இம்முறை பற்றி, அதாவது நோட்டா பற்றி விவரிக்கிறது. ஆன்சர் நாற்பத்தி ஒன்பது ஓ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணாம் ஆண்டு புதுதில்லியில் உள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை எட்வின் லூட்டியஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் எனும் பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர்கள் வடிவமைத்தனர். இக்கட்டிடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கட்டத் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கட்டி முடித்தனர். ஆன்சர் இரண்டும் சரி. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் மக்களவையின் முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் நாள் வரை பல்வேறு காலகட்டங்களில் நடைபெற்றது. மொத்தம் இருந்த நானூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களில் முன்னூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆட்சியை அமைத்தது. சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆவார். ஆன்சர் அனைத்தும் சரி. மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள்? ஆன்சர் மக்கள். பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர் அல்லது அங்கீகரிப்பது? ஆன்சர் தேர்தல் ஆணையம். கூற்று: இந்திய அரசியலமைப்பு சுதந்திரமாக செயல்படும் தேர்தல் ஆணையத்திற்கு வழிவகை செய்கிறது. காரணம்: இது நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கிறது. ஆன்சர் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் சரியான விளக்கமாகும். அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு? ஆன்சர் முப்பது நாட்கள்.
ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவர். ஆன்சர் பதினெட்டு. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? ஆன்சர் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த சட்டம் பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளும் சட்டப்பூர்வ வேண்டுகோள் ஆகும். ஆன்சர் ரெண்டு மட்டும் சரி. ஏன்னா மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு. எதற்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது? ஆன்சர் அமைதி. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? ஆன்சர் முப்பது. தேசிய மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பனிரெண்டு. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்க வழி செய்யும் வகையறை ஒன்று பிரிவு இருபத்தி ஒன்று மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் உள்ளது. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆன்சர் இரண்டும் சரி. மாநில மனித உரிமைகள் ஆணையம் பற்றி சரியான கூற்றை காண்க. ஃபர்ஸ்ட், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியனவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள அம்சங்கள் குறித்தான மனித உரிமை மீறல்களை விசாரித்தல். இதன் நோக்கங்களும் பணிகளும் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை போன்றே உள்ளன, ஆனால் மாநில எல்லைக்கு உட்பட்டதாகும். இவ்வாணையத்தில் ஒரு தலைவரும் இரு உறுப்பினர்களும் உள்ளனர். ஆன்சர் மூணு கூற்றுமே சரி. மாநில மனித உரிமைகள் ஆணையம் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் உண்டு. எனவே தொடுக்கப்படும் வழக்குகள் அல்லது தானாக முன்வந்து தொடுக்கும் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க பரிந்துரை செய்யலாம். ஆன்சர் இரண்டும் சரி. பதினாலு வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. இது வந்து புக் பேக் கொஷின் தான், டைரெக்டாக பொறுத்துக்க ஆன்சர் பார்த்துடலாம். வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை, இந்து வாரிசுரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை.
கூற்று: உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. காரணம்: நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். ஆன்சர் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம்? ஆன்சர் தமிழ்நாடு. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒவ்வொரு குழந்தையையும் தொடக்க கல்வி பயில உரிமை உள்ளது என்பதை வலியுறுத்துகின்றது. கல்வி பயிலும் குழந்தை எந்த வகையான கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இச்சட்டம் இயற்றப்பட்ட நாள் ஆகஸ்ட் நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது. நடைமுறைக்கு வந்த நாள் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து. ஆன்சர் மூன்று கூற்றுமே சரி. உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண், அதாவது சைல்டு ஹெல்ப்லைன், இந்தியாவின் முதல் இருபத்தி நான்கு மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும். ஆன்சர் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு முப்பது சதவீதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீதம் முன்னுரிமை அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவின் கீழும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு ஒவ்வொரு பிரிவின் கீழும் முன்னுரிமை அடிப்படையில் இருபது சதவீதம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திருநங்கையர்கள் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளனர். ஆன்சர் ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி, மூணு தவறு. ஏன்னா திருநங்கைகள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்று ஏயில் உள்ளபடி டேஸ் வயது முதல் டேஸ் வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்தியது. ஆன்சர் ஆறு முதல் பதினான்கு வயது வரை.
தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை, அதாவது தமிழ்நாடு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதை நிறைவேற்றி மூதாதையரின் சொத்துக்களில் பெண்களுக்கும் சம உரிமை வழங்கியுள்ளது. மத்திய அரசு இந்திய வாரிசுரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் திருத்தங்களை மேற்கொண்டது. இதில் மூதாதையரின் பிரிக்கப்படாத சொத்தில் வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமையினை அளித்தது. ஆன்சர் இரண்டும் சரி. போக்சோ சட்டம், பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம், வருடம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இச்சட்டம் பதினெட்டு வயது வரை உள்ளவர்களை குழந்தைகள் என வரையறுக்கிறது. பனிரெண்டு வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் போது வன்கொடுமை செய்தவருக்கு மரண தண்டனை வழங்குவதோடு கடுமையான தண்டனைகள் விதிக்க வகை செய்யும் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் கொண்டு வரப்பட்டது. ஆன்சர் இரண்டும் சரி.